நீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் எச் ராஜா அவர்களை பற்றி சொன்ன ஒரு கருத்து எனக்கு ஏற்புடையதா இல்லை. என்னுடைய கோவிலின் வாசலில் ஒருவருடைய சிலையை வைத்து விட்டு கடவுளை வணங்குவேன்னு முட்டாள் காட்டு மிராண்டி அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னு சொன்னா, ஒன்னா அதை எல்லாருக்கும் பண்ணுங்க, அப்ப வந்து என்ன ஆகும், இந்து மதம் ரொம்ப சகிப்பா இருக்கும், கேட்டுக்கும், மத்தவங்க அப்படி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இந்த ஸ்வீட் ஸ்டால் எல்லாம் ஒரு போர்டு வைப்பாங்க, இங்கே செய்யப்படும் தின்பண்டங்கள் எல்லாம் சுத்தமான நெய்யினால் செய்யப்பட்டவை அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு வைப்பாங்க. அந்த மாதிரியான கிளைமர் இல்ல இது. என்கிட்ட ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்ன சொன்னாருன்னா, நாங்க அவர் பேசினதையும் டிவியில காட்டணுங்க. டிவியில காட்டினது முக்கியம் இல்லை. நீங்க டிவியில காட்டும் போது எங்க டிவி தவிர மத்ததெல்லாம் திட்டுறாங்கன்னு நீங்க நினைச்சீங்க, அப்படி கிடையாது. செந்தில் பாலாஜி ஐயா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்து, நீங்க ஜாமீன் கொடுத்துட்டீங்க, ஜாமீன் கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் என்ன வேணாலும் பண்ணலாம். அவர் உண்மையிலே வருத்தப்பட்டிருந்தால் அந்த யார் யார்கிட்ட இருந்தெல்லாம் பணம் வாங்கி வேலை கொடுத்தாரோ அவங்களுக்கெல்லாம் வேலை போவதற்கான கடிதத்தை எழுதி அவர்களுக்கு வேலை கிடைத்ததுனால எத்தனை பேருக்கு நியாயமா திறன் காட்டி கிடைக்க வேண்டிய வேலைகள் பறிக்கப்பட்டதோ அவர்களுக்கெல்லாம் அதை கொடுத்திருந்தாருன்னா அவர் முறையா செய்துட்டாருன்னு நான் சொல்லுவேன். அதே தப்பு தானே முப்பது வருஷம் கழிச்சு சித்தராமையா செஞ்சு இப்போ மாட்டிக்கிட்டு முடிக்கிறாரு, ரொம்ப லேட்டுங்க, ஜெயலலிதா எல்லாம் அப்பயே பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க அந்த விஷயம் இருக்கு. திமுகவுடைய வரலாற்றெல்லாம் பார்த்தோம்னா முன்னெல்லாம் ரொம்ப கேவலமாலாம் நடந்திருக்கும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
பாஜகவின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ஹெச் ராஜா அவர்களோட வழக்குல கிடைத்திருக்கக்கூடிய நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை பார்த்து திமுகவினரும் அதற்கு ஆதரவாளர்களும் ரொம்ப கொண்டாடிட்டு இருந்தாங்க. அதே சமயத்துல அடுத்ததா ஒரு செய்தி வெளிவருது. உச்ச நீதிமன்றம் பார்த்து ஒரு கேள்வி எழுப்பி இருக்கிறது. நாங்க ஜாமீன்ல வெளியிட்ட உடனே அடுத்த நாளே அவர் வந்து அமைச்சரா ஏற்கலாமா, இது வந்து அந்த தொடர்புடைய அந்த வழக்குல தொடர்புடைய சாட்சியங்களை வந்து அழுத்தம் கொடுக்காதா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த ரெண்டு வழக்குகளையுமே நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? ஹெச் ராஜா அவர்களையும் எப்படி பாக்குறீங்க? செந்தில் பாலாஜி அவர்களோட அமைச்சர் பதவி நீதிமன்றம் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
நீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் எச் ராஜா அவர்களை பற்றி சொன்ன ஒரு கருத்து எனக்கு ஏற்புடையதா இல்லை. அவர் வந்து மனம் புண்படுகின்ற வகையில் பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் அப்படி பேசல. திரிபுரா மாநிலத்துல பிஜேபி ஆட்சிக்கு வந்தவுடன் அங்க இருக்கக்கூடிய பல சிலைகள் உடைக்கப்பட்டது. அந்த உடைக்கப்பட்ட அந்த சூழ்நிலையில எச் ராஜா அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நாளைக்கு இதே மாதிரியே தமிழ்நாட்டில் நடக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. குறிப்பிட்ட பெயர் கூட சொன்னார். அதுல எந்த ஒரு மாற்றம் நடக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்றதுங்கிறது வந்து தூண்டுதலாகவும் ஆகாது, இழிபொருளும் ஆகாது, பழிச்சொல்லும் ஆகாது. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், இடிச்சொல்லுக்கும் பழிச்சொல்லுக்கும் வித்தியாசம் இருக்கு. என்னுடைய கோவிலின் வாசலில் ஒருவருடைய சிலையை வைத்து விட்டு கடவுளை வணங்குவேன்னு முட்டாள் காட்டு மிராண்டி அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னு சொன்னா, ஒன்னா அதை எல்லாருக்கும் பண்ணுங்க, அப்ப வந்து என்ன ஆகும், இந்து மதம் ரொம்ப சகிப்பா இருக்கும், கேட்டுக்கும், மற்றவங்க அப்படி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அவங்களாம் வன்முறையாளர்கள் நான் சொல்லலை, தப்பா எடுத்துக்காதீங்க. அவங்க அப்படி கேட்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன்.
அப்படி இல்லையா குறைந்தபட்சம் நாஸ்திகர்கள் இருக்கக்கூடிய, போலி நாஸ்திகர்கள் இருக்கக்கூடிய இடத்துலயாவது போய் அதை வச்சுக்கோங்க, கோவில்ல வைக்காதீங்க. இவ்வளவுதான் நம்ம சொல்றோம். அதைத்தான் அண்ணாமலையும் ஒரு வருடத்துக்கு முன்னாடி, ஒன்றரை வருடத்துக்கு முன்னாடி தன்னுடைய கருத்தா வைத்திருந்தார். இப்போ இது வந்து இந்த ஸ்வீட் ஸ்டால்ல எல்லாம் ஒரு போர்டு வைப்பாங்க, இங்கே செய்யப்படும் தின்பண்டங்கள் எல்லாம் சுத்தமான நெய்யினால் செய்யப்பட்டவை அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு வைப்பாங்க. அந்த மாதிரியான கிளைமர் இல்லை இது. நீங்க கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா வெளியில வந்தா உன்னை காட்டுமிராண்டின்னு ஒருத்தர் சொன்னாருன்னு சொன்னா நான் அதை அங்க கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. இதை பல பல உதாரணங்களை நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். சோ ஐயாவே சொன்ன உதாரணங்கள் எல்லாம் சொல்லியிருக்கோம். ஆஹ் காட்சி ஊடகங்கள் இருக்கிற இடத்துல எல்லாம் போய் ஆர் எஸ் பாரதி ஐயா சொன்ன சிகப்பு, இது சிகப்பு விளக்கு பகுதி என்று ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்லுகிறார்கள் அப்படின்னு போர்டு வச்சா அது நல்லா இருக்காது. ஸோ இது வந்து அதை அதை வந்து என்கிட்ட ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்ன சொன்னாருன்னா, நாங்க அவர் பேசினதையும் டிவியில காட்டணுங்க. டிவியில காட்டினது முக்கியம் இல்லை. நீங்க டிவியில காட்டும் போது எங்க டிவி தவிர மற்றதெல்லாம் திட்டுறாங்கன்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்படி கிடையாது. நான் சொல்றது உங்க க எங்க உங்களுடைய மீடியா ஹவுஸ் எங்க இருக்கோ அதுக்கு எதிர்க்க அந்த மாதிரி ஒரு இடத்த வைத்தால் எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சுக்கோங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எடுத்து வைக்கிறேன். இப்ப கேள்வி என்ன அப்படின்னா, எச் ராஜா ஐயா விஷயத்துல நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொன்னா நாளைக்கு அது முப்பது நாள்ல போய் தடை உத்தரவு வாங்கிட்டு வருவாங்க. நியாயமான விதத்துல அந்த விவாதங்கள் நடக்கும். பொன்முடி ஐயா விஷயத்துல நடந்த மாதிரி ஐயா அவர் மேல கேஸா கேஸா எதுக்கு கேஸ் போட்டீங்க, அவர் ஒன்றும் ஊழலே செய்யலைங்கிற அளவுக்கு அவர் வெளியில விட்டு அமைச்சராக்குறதுங்கிற மாதிரியான விஷயம் நடக்காது. செந்தில் பாலாஜி ஐயா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்து, நீங்க ஜாமீன் கொடுத்துட்டீங்க, ஜாமீன் கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்க ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு உங்க முன்னாடி வாதங்களை வைத்தாங்க இல்லையா, இவர் போய் ஆஹ் இந்த சாட்சிகள் எல்லாம் கலைச்சிருவாரு அப்படின்னு ஒரு ஆஹ் கருத்தை சொன்னாங்க இல்லையா, அதை நீங்க ஏற்க மறுத்து இல்லைங்க அவர் போனா ஒண்ணும் செய்ய மாட்டாருன்னு சொன்னதுக்கு அப்புறம் அடுத்த நாள் அவர் அமைச்சரானா என்ன, ஒன்றரை வருஷம் கழிச்சு அமைச்சரானா என்ன, இல்ல மூணு மணிக்கு மேல ராகு காலம் முடிஞ்சிடும் அதுக்கப்புறம் நான் அமைச்சர் ஆகிக்கிறேன்னு அவர் சொன்னா என்ன, எல்லாம் ஒண்ணுதானே. நீங்க தான் ஜாமீன் கொடுத்துட்டீங்களா, அப்புறம் ஏன் அதை பத்தி கருத்து சொல்றீங்கிறது தான் எனக்கு மனசுல பட்டது. இப்ப இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு நீங்க ஜாமீன் கொடுக்குறீங்க, அவர் வந்து ஏற்கனவே ஒரு தவறை செய்து விட்டு ஒரு தவறை செய்து விட்டு அதற்கு எந்த ஒரு வருத்தமும் வருத்தமும் படுக்காம அந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்டேன் அப்படிங்கிற அடிப்படையில உங்களுக்கு வந்து சொல்லித்தான் ஒரு கோர்ட்ல வந்து அவர் விடுதலையை வாங்கினார். ஸோ அந்த மாதிரி வருத்தப்பட அவர் ஏன் வருத்தப்படலைன்னு நான் சொல்றேன்னா, அவர் உண்மையிலே வருத்தப்பட்டிருந்தால் அந்த யார் யார்கிட்ட இருந்தெல்லாம் பணம் வாங்கி வேலை கொடுத்தாரோ அவங்களுக்கெல்லாம் வேலை போவதற்கான கடிதத்தை எழுதி அவர்களுக்கு வேலை கிடைத்ததுனால எத்தனை பேருக்கு நியாயமா திறன் காட்டி கிடைக்க வேண்டிய வேலைகள் பறிக்கப்பட்டதோ அவர்களுக்கெல்லாம் அதை கொடுத்திருந்தாருன்னா அவர் முறையா செய்துட்டாருன்னு நான் சொல்லுவேன். ஒரு தவறு நடக்குது, தவறு நடந்துச்சுங்க, இந்த மாதிரி திருத்திக்கிறேன் அப்படின்னு சொல்றதுங்கிறது எப்படி வரணும் அப்படின்னு கேட்டா பணத்தை திருப்பி கொடுத்துட்டேங்கிற அடிப்படையில வரக்கூடாது. நீங்களே டான்சி விஷயத்துல என்ன சொன்னீங்க, ஜெயலலிதா அம்மா வந்து அந்த நிலத்தை திருப்பி கொடுத்துட்டு அந்த வழக்குல இருந்து தப்பிச்சுட்டாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அது தப்புன்னு தானே நீங்க சொன்னீங்க.
அதே தப்பு தானே முப்பது வருஷம் கழிச்சு சித்தராமையா செஞ்சு இப்போ மாட்டிக்கிட்டு முடிக்கிறாரு. ரொம்ப லேட்டுங்க, ஜெயலலிதா அம்மாலாம் அப்பயே பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க அந்த விஷயம் இருக்கு. சோ நீங்க வந்து வெளில வந்துட்டா இவர் சாட்சியை கலைப்பாருன்னா நீங்க ஜாமீன் கொடுத்துருக்க கூடாது. கொடுத்தா அடுத்த நாள் இவங்க அமைச்சராக்கத்தான் செய்வாங்க. ஏன்னா அமைச்சராக்குறதோட ஏன் நிறுத்திக்கிட்டாங்க? தியாகிங்க அவரு, எவ்வளவு கஷ்டத்தை சுமந்து கொண்டு ஷாப்பிங் எல்லாம் செய்து ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு ஒரு சிறையில அவர் வந்து, ஏன்னா அவர் கிளாஸ் இருக்குல்ல, அதனால வந்து அந்த கிளாஸ் எல்லாம் கொடுத்து அவர் கொடுத்தாங்க. சங்கீதா ஹோட்டல்ல இருந்தெல்லாம் சாப்பாடு வந்துச்சு. எவ்வளவு கஷ்டப்பட்டு இன்னல் பட்டு துயரப்பட்டு வருத்தப்பட்டு அவர் ஜெயில இருந்து திமுகவுக்காக அவர் தியாகத்தை சுமந்தாருன்னு அந்த பட்டத்தை வேற கொடுத்தாங்க. நல்ல வேலையா குடியரசு தினம் இப்ப வரும்போது செந்தில் பாலாஜி ஐயாவுக்கு வந்து சுதந்திர போராட்ட தியாகின்னு மாதிரி ஒரு விருது கொடுத்துருவாங்களோ, போன முறை ஜாபர் சாதிக்கு கொடுத்த மாதிரி கொடுத்துருவாங்களோங்கிற ஒரு பயம் வேணா உங்களுக்கு எனக்கு ஏற்படலாம். சோ இது வந்து விமர்சிக்கக்கூடிய ஒரு விஷயமே இல்லை, கேள்விப்பட்டுட்டு புறந்தள்ள வேண்டிய விஷயம்னு தான் சொல்லுவேன் ரெண்டுத்தையுமே. ஏன்னா எச் ராஜா அவர்கள் மனம் புண்படும் அளவுக்குள்ள பேசல, தான் தான் தனக்கு எங்க அடிபட்டுதோ அங்க அவர் வந்து மருந்து போட்டுக்கிட்டார். இது சைனால நடந்தது, யு யுஎஸ்எஸ்ஆர்ல நடந்தது, எல்லா இடத்துலயும் சிலைகள் உடைக்கப்பட்டது. அப்ப எல்லாருமே மனசு புண்படுத்தணுங்கிறதுக்காக செஞ்சாங்களா? இல்ல ரணம் ஆடுறதுக்காக செய்தாங்க. நாளைக்கு ஈவே ராமசாமி ஐயாவுடைய சிலையெல்லாம் எடுத்துடணுமா அப்படின்னு என்கிட்ட கேக்குறீங்கன்னா அண்ணாமலை சொன்னாரு, கோவில்ல இருந்து எடுத்துருவாங்க, பொது இடத்துல எங்க வைக்கணுமோ அங்க வைப்பாங்க, நியாயம் தானே? அப்படித்தான் பிஜேபி யோசிக்கும். இந்த ரெண்டு செய்திக்கும் நான் பெரிய முக்கியத்துவம் கொடுக்கல.
செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த அளவுக்கு சிறையில கஷ்டப்பட்டாருன்னு சொல்றீங்க. அப்ப எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது, அதே போல சிறையிலிருந்து வந்தவர் தான் சொன்னாரு, செந்தில் பாலாஜி இருபத்தி நாலு மணி நேரமும் கலைஞர் டிவியே பார்த்துட்டு இருந்தாரு, இதை விட ஒரு பெரிய கஷ்டம் இருக்குமா அப்படின்னு கூட அவர் சொல்லியிருந்தாரு. அதான் எனக்கு ஞாபகம் வந்தது.
நீங்க அதோட நிறுத்திக்காதீங்க, மக்கள் பட்ட துயரங்களை பாருங்க.
திரும்பி வந்த பிறகு
ஈரோடு கிழக்கு தேர்தலை போ நடத்தும் போது ஒரு இடத்துல எல்லாரையும் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு உளியின் ஓசை படம் காட்டினாங்க. யோசிச்சு பாருங்க, அவன் சிக்கனையும் மட்டனையும் சாப்பிட்டுட்டு தூங்கணும்னு நினைக்கும் போது உளியின் ஓசை படம் போடுச்சுன்னா அந்த மக்கள்லாம் எவ்வளவு சொல்லனா துயரங்களை அனுபவிச்சிருப்பாங்கிறது உங்களுக்கு தெரியும்.
அண்ணாமலை லண்டன்ல இருந்து வந்தவொடனே சொல்கிறார், ஒரு நிரபராதியை கொண்டாடுற மாதிரி முதல்வர் வந்து செந்தில் பாலாஜியை கொண்டாடிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, ஒரு காந்தியவாதியை கொண்டாடுற மாதிரி கூட கொண்டாடுறாங்க. இதெல்லாம் எந்த மாதிரி இருக்குன்னு தெரியலன்னு சொல்லி கூட அவர் சொல்லியிருந்தார். அவர் நேத்திக்கு சொல்றார், இன்னைக்கு நீதிமன்றம் இந்த மாதிரியான ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க இதெல்லாம்?
இல்ல, நான் வந்து திமுகவுடைய வரலாற்றெல்லாம் பார்த்தோம்னா முன்னெல்லாம் ரொம்ப கேவலமாலாம் நடந்திருக்கும். நீங்க அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு பெரிய ரவுடி இன்னைக்கு வந்து இப்படி நிக்கிறாரு, எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற அடிப்படையில தான் நான் பார்ப்பேன் திமுக பொறுத்த வரைக்கும். யோசிச்சு பாருங்க, ராஜீவ்காந்தி ஐயாவை கொலை செய்ததாக குற்றஞ்சாட்டப்பட்ட ஒரு ஏழு பேருக்கு கடைசியா நிறைய பேர் குற்றம் சாட்டினாங்க, நிறைய பேர் தப்பிச்சு வந்துட்டாங்க. ஒரு ஏழு பேருக்கு கடைசியில இவர் போய் அவர் விடுதலையான உடனே அவரை போய் கட்டி பிடிச்சாரு பாருங்க.
அந்த விட ஒரு மோசமான ஒரு செய்கை இந்த உலகத்துல எங்கேயாவது உண்டா? இப்ப செந்தில் பாலாஜியாவது தப்பு பண்ணாரு, அமைச்சராக இருந்தாரு, ஜெயில போய் இருந்தாரு, நல்ல சுகமா தான் இருந்தாரு. நிறைய முப்பதாயிரம் கோடி வருஷத்துக்கு ரெண்டு பேர்கிட்ட போச்சுன்னா அதெல்லாம் எண்ணி கணக்கு கொடுக்கறதுங்கிறதெல்லாம் பெரிய பெரிய ஆடிட்டராலே முடியாது. எனக்கு தெரிஞ்சு குருமூர்த்தி ஆயிட்டெல்லாம் அந்த வேலையெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவர் என்னால முடியாதுங்க. என்னங்க முப்பதாயிரம் கோடி எப்படிங்க ரெண்டு பேருக்கு கரெக்டா பிரிச்சு கொடுத்து சார்ட் பண்ணி லீகலா இல்லீகல் எல்லாம் லீகலா மாத்துறதுன்னு யோசிக்கப்பாரு. இவர் ஜாலியா பண்ணாரு, அவ்வளவு பெரிய தியாகி இவர். இப்ப அவரை பொறுத்த வரைக்கும் அவரை கொண்டாடுறது அப்படிங்கிறது வந்து திமுக வந்து செய்வதற்கு நியாயமான காரணங்கள் இருக்கு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம்.